அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. இன்று நாம் போகர் சித்தர் ஏழாயிரம் பாடல் என்ற நூலிலிருந்து பத்தொன்பதாவது பாடலையும் இருபதாவது பாடலையும் காண்போம். நண்பர்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மணி பட்டனை அழுத்தி குழு சேருங்கள். நாங்கள் போடும் வீடியோ எல்லாம் தானாக உங்களை வந்து சேரும். அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. போச்சென்று விடாதே நீ மூலம் தன்னில் போகையிலும் இருக்கையிலும் மனதை உண்ணு. போச்சென்று விடாதே நீ மூலம் தன்னில் போகையிலும் இருக்கையிலும் மனதை உண்ணு. பேச்சென்ற பிற சத்தம் கேளா பக்கம் புறத்திருந்து லட்சியத்தை பூட்டி வாங்கு. பேச்சென்ற பிறர் சத்தம் கேளா பக்கம் புறத்திருந்த லட்சியத்தை பூட்டி வாங்கு. மாச்சென்று மாச்சென்று வாசியை நீ தவறொட்டாதே, மாச்சென்ற வாசியை நீ தவறொட்டாதே. மனந்தன்னை மூலத்தில் மருவி சொக்கு. மாச்சென்ற வாசியை நீ தவறொட்டாதே, மனம் தன்னை மூலத்தில் மருவி சொக்கு. பேச்சென்று கடினம் போல் முன்னே காணும் விடாதே நீ. வேச்சென்று கடினம் போல் முன்னே காணும் விடாதே நீ மாட்சியாய் விரவி முன்னே. உன்னியே பழகு மட்டும் கடிசாய் காணும் உட்புகுந்து பார்த்து வந்தால் உறுதி கூடும். உன்னியே பழகு மட்டும் கடிசாய் காணும் உட்புகுந்து பார்த்து வந்தால் உறுதி கூடும். வன்னியே துளங்கு மட்டும் மனம் சலிக்கும் மாசற்ற ஒளி கண்டால் மகிழ்ச்சியாகும். வன்னியே துளங்கு மட்டும் மனம் சலிக்கும் மாசற்ற ஒளி கண்டால் மகிழ்ச்சியாகும். மின்னியே பிங்கலையில் இடையும் கூடும் பேரான சுழினிதனில் நெற்றிட்டேறும்.
மின்னியே பிங்கலையில் இடையும் கூடும் பேரான சுழினதனில் நெற்றிட்டேறும் தள்ளியே நமன் வெருண்டு அப்பால் போவான் நாளெல்லாம் கடிகை மாம் நாட்டிப்பாரே. தள்ளியே நமன் வெருண்டு அப்பால் போவான் நாளெல்லாம் கடிகை மாம் நாட்டிப்பாரே. இப்பொழுது பாடலுக்கு உரையை காண்போம். போச்சென்ற விடாதேனி மூலம் தன்னில் போகையிலும் இருக்கையிலும் மனதை உண்ணு. இந்த யோகத்தை வாசி வாசி யோகத்தை, அதாவது மூச்சு பற்றிய பயிற்சியை போகையிலும் இருக்கையிலும் நடக்கையிலும் எந்த நேரத்திலும் பழகிய பின், அதாவது பழகிய பின் செய்ய சொல்கிறார். பேச்சென்ற பிறர் சத்தம் கேளா பக்கம் புறத்திருந்து வாசனை பூட்டி வாங்கு. இந்த வாசி யோக பயிற்சிக்கு அடுத்தவங்களுடைய சத்தம் கேட்கக்கூடாது. சத்தம் கேட்டால் மனசு அந்த பக்கம் போயிடும். அதனால் புறத்திருந்து தனித்திருந்து நீ இந்த யோக பயிற்சியை செய். மாச்சென்று வாசியை நீ தவறொட்டாதே மனந்தன்னை மூலத்தில் மருவி சொக்கு. இந்த வாசியை, இந்த வாசி யோகத்தை, இந்த பயிற்சியை நீ தவறொட்டாதே, உன்னுடைய மனதை மூலத்தில் மருவி சொக்கு. மருவின்னா அங்கே போய் சொக்கு என்றால் பார் என்றும் சொல்லலாம். உறக்கத்தை பார்வை அங்கே வை என்றும் சொல்லலாம். மாச்சென்ற வாசியை நீ தவறொட்டாதே மனம் தன்னை மூலத்தில் மருவி சொக்கு. மூலம் எந்த இடத்தில் இருக்கிறது என்று சென்ற வீடியோக்களில் சொல்லி இருக்கிறோம். பேச்சென்று கடினம் போல் முன்னே காணும் விடாதே நீ மாச்சலாய் விரவி உன்னே. முதல்ல செய்யும் போது கஷ்டமாக தான் இருக்கும். வாய் வேகம், கண்ணு வேகம், வாயு வேகம், தூக்கம் வரும், எல்லாமே வரும். ஆனால் நீ என்ன செய்கிற, அதை விடாமல் இதை செய்கின்றார். உன்னியே பழகு மட்டும் கடிசாய் காணும் உட்புகுந்து பார்த்து வந்தால் உறுதி கூடும். அது பழகிற வரைக்கும் கொஞ்சம் கடிசாதாப்பம் இருக்கும். ஆனால் உள்ள நீ, அதாவது சுழிமுனையில் நிறுத்தி பார்த்து வந்தால் கட்டாயமாக இதை செய்யணும் அப்படிங்கிற உறுதி உனக்கு கூடும். உன்னிய துளங்கு மட்டும் மனம் செழிக்கும் மாசற்ற ஒளி கண்டால் மகிழ்ச்சியாகும். இது எல்லாம் தெரிகிற வரைக்கும் கொஞ்சம் மனம் செழிக்கும், என்னடா இதில் கிடந்து விட்டு உழண்டு விட்டு இருக்கோமேனு. ஆனால் அந்த தீப ஒளி, ஜோதி ஒளியே உனக்கு கண்ணுக்கு தெரிந்த பின் மகிழ்ச்சியாகும் என்று சொல்கிறார்.
வன்னிய துலங்கு மட்டும் மனம் செழிக்கும், மாசற்ற ஒளி கண்டால் மகிழ்ச்சியாகும். மின்னிய பிங்கலையில் இடையில் கூடும், பேரான சுழினதனில் நெற்றிட்டோரும். அப்பதான் இந்த இடகளை பிங்களை சுழிமுனையில் நெற்றிட்டேறும். நெற்றிட்டேறும்னா புகைச்சலாக இரும ஆரம்பிக்கும். தண்ணியே நமன் விரண்டு அப்பால் போவான், நாள் எல்லாம் கடுகை மாம் நாட்டிப்பாரே. நீ இப்படி இந்த யோக பயிற்சியை செஞ்சால் நமன் என்றால் யார்? யமனே உனக்கிட்ட பக்கத்தில் வரமாட்டான், ஓடி போயிடுவான். ஒரு நாள் போகிறது உனக்கு ஒரு கடிகை, அதாவது ஒரு நாளிகை. அதாவது ஒரு கடிகை என்றால் ஆமாம், ஒரு கடிகை ஒரு நாளிகை நாட்டம்பாறை. தள்ளியே நமர்வென்று அப்பால் போவான், நாளெல்லாம் கடிகைமா நாட்டிப்பார். அந்த இருபத்தி நாலு மணி நேரம் போகிறது ஒரு நாளிகை மாதிரி தெரியும். அதனால் நீ இந்த வாசி யோகத்தை செய் என்று அறுதியிட்டு கூறுகிறார். நண்பர்களுக்கு இப்பாடலில் ஏதும் சந்தேகம் இருப்பின் காலை எட்டு மணிக்கு மேல் மாலை நான்கு மணிக்குள் தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு இந்த ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.